Good morning friends. 7/11/2025 Suvarna கேரளத்தோட draw number 26க்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா ஒரே ஒரு சார்ட் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 460, 671, அடுத்து பார்த்தீங்கன்னா 687, 726 அப்படிங்கிற நம்பரில் 067 அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகிருக்கு. அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா அது கீழே இருக்கக்கூடிய நம்பர் 772 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. ஸோ ரெண்டு நாள் அடுத்தடுத்த நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி பாஸ் ஆச்சு அப்படின்னா இதுக்கு முந்தைய நாள் ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 612, 612, 067, 772 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. ஸோ அதனால் இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அதே மாதிரி கீழே இருக்கக்கூடிய நம்பர் பாஸ் ஆகலாம், இல்லை மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பாஸ் ஆகலாம். கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பாஸ் ஆச்சு அப்படின்னா 151 அப்படிங்கிறது வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். 067, அடுத்த நாள் 772, அடுத்த நாள் வந்துச்சு அப்படின்னா 151 வர சான்சஸ் இருக்கலாம். இல்லை அப்படின்னா அதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் 213 வர சான்சஸ் இருக்கலாம். 213 அல்லது 151 அப்படிங்கிறது. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு நம்பர்ஸை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸும் இருக்கலாம். உங்களோட கெஸ்ஸிங்கில் எப்படி வரும் அப்படின்னு நீங்கள் பாருங்கள். இப்போ 7ஐ பேஸ் பண்ணியே வந்துச்சு அப்படின்னா 772 பாஸ் ஆகிருக்கு. 771 வரலாம், இல்லை 717 வரலாம், 715 வரலாம். டைரெக்டாக 151 வரணும், இல்லை 213 வரணும். இல்லை அப்படின்னா 06 77 15 15 பேஸ் பண்ணி என்ன நம்பர் வரும் அப்படின்னு பாருங்கள். அதுக்கு முந்தைய நாள் பார்த்தோன்னா 612, 12 இருக்குது, 06 இருக்குது, 77 இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னு 15 அல்லது 51. அகைன் வந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 213. இதில் இந்த சார்ட்டில் இருந்து கண்டிப்பாக ரிசல்ட் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இந்த ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணியும் பார்த்தோம் அப்படின்னா 612 அப்படிங்கிறது இருக்குது. 612, அடுத்த நாள் 767, அது 067, 772 அப்படிங்கிற நம்பர்ஸ் இருக்குது. ஸோ உங்களோட கெஸ்ஸிங்கில் 7 வந்ததுனால 6 வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா 6 அப்படிங்கிறத பேஸ் பண்ணி பாருங்கள். 7ஓட பவர் 4, 4 வரும்னா 4 பேஸ் பண்ணி பாருங்கள். இல்லை எகெயின் 7 வரும், இல்லை 7க்கு பதிலாக 8 வரலாம் அப்படின்னா 8 அப்படிங்கிற நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாருங்கள்.
3 நம்பர்ஸ் ட்ரை பண்ணலாம், இல்லை 4 நம்பர் கூட ட்ரை பண்ணலாம். இல்லை அப்படின்னா ஏ போர்டில் என்ன நம்பர்ஸ் வரும் அல்லது பி போர்டில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா அதோட நியரஸ்ட்டாக என்ன நம்பர்ஸ் இருக்கோ அந்த நம்பர்ஸ் கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸாக இருக்கும். இப்போ 4ன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 4 8 இருக்குது, 4 6 இருக்குது, 4 6 இருக்குது. எகைன் டபுள்ஸ் 77 வந்திருக்கு. முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா 67, நேற்று 77, இன்றைக்கி 87 வரலாம். இல்லை 67க்கு பதிலாக 68 வரலாம், 72க்கு பதிலாக 73 வரலாம், அல்லது 71 வரலாம். இந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணுங்கள் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறது. என்னோடய சாய்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 213 அல்லது 151. இல்லை அப்படின்னா டபுள்ஸ் எகைன் டபுள்ஸ் வந்துச்சுன்னா 688 வர சான்ஸ் இருக்கும். 688 இல்லை 868 அப்படிங்கிறது 868 688. அந்த மாதிரி உங்களோட கெஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும்னு பாருங்கள். இதை பேஸ் பண்ணி 4 வரும் அப்படின்னா 46 அல்லது 64, 68 அல்லது 86, 78 அல்லது 87, 0 வந்துச்சுன்னா 70, 20, 60. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 170, 107 அப்படிங்கிறது. அந்த மாதிரி உங்களோட கெஸிங்கில் இருக்க நம்பர்ஸ் பாருங்கள். 1 வந்துச்சு அப்படின்னா 1 பேஸ் பண்ணி பாருங்கள். 13 இருக்குது, 16 இருக்குது, 15 இருக்குது, இங்கேயும் 51, 15 இருக்குது, 0 1 இருக்குது, 0 2. அந்த மாதிரி 15, 16, 17. இல்லை அப்படின்னா 51, 61, 71. இந்த 3 நம்பர்ஸ். இது இல்லாமல் நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எகைன் ஏ போர்டில் 7 வந்துச்சு அப்படின்னா 730 வர சான்சஸ் இருக்கும். நான் முதல் நாள் 0 வந்திருக்கு, அடுத்த நாள் டபுள்ஸ் வந்திருக்கு. அடுத்த நாள் டபுள்ஸ் வரும்னா டபுள்ஸை பேஸ் பண்ணி பாருங்கள். 0 வரணும்னா 730, 67ங்கிறது 68ஆக வந்துச்சு, இல்லை 77 88ஆக வந்துச்சுன்னா 688 வர சான்சஸ் இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். சார்ட்லேருந்து கரெக்டாக நம்பர் சூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக வின் பண்ணுவோம். Okay friends, all the best, thank you.